Hindu Tamil திசை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம த வெட்டரன் nizhalgal ravi sir கூட தான் இருக்கோம். vadakkupatti ramasamy அவரோட படங்கள் பத்தியும் பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். முதல்ல வந்து ஹிந்து தமிழ் நேயர்களுக்கு நிழல்கள் ரவியின் அன்பான வணக்கம்.
Thank you sir, thank you so much sir. என்ன சார் இங்கே தான் கண்ணி வெடியா தான் வச்சிருக்கீங்களா? இல்லை இல்லை பார்த்து வரலாம்ல,
தைரியமாக வரலாம். You're always welcome to my office.
உட்கார்ற இடத்துல எதுவும் இல்லை இல்லை சார். எப்படி சார் இருக்கு இந்த ரிசப்ஷன், எப்படி இருக்கு? Because இது டோட்டலாக அன்எக்ஸ்பெக்டட். நான் வந்து சந்தானம் படம் அப்படி நினச்சிட்டு போகும்போது nizhalgal ravi sir வந்து சிக்ஸும் ஃபோரும் அடிக்கிறாரு.
ம் ஆமாம் ஆமாம்.
இது எப்படி சார் நடந்தது? இது
இல்லை, உண்மையில நானே அதை வந்து உண்மையில எதிர்பார்க்கல, இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மாபெரும் வெற்றி அடையும்னு எதிர்பார்க்கல. இந்த படம் நல்லா இருக்கும், நல்லா போகும் அப்படின்னு நினைச்சேன். இந்த வந்து ஃபேமிலி ஆடியன்ஸு, அதுவும் வந்து ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் நிறைய வராங்க. Two and half hours full length காமெடியாக போகுது படம். அது ஒரு அப்புறம் தேட்டரில் தான் போய் பார்த்தேன். அந்த தேட்டரில் அந்த ரிசப்ஷன் வந்து பப்ளிக்கோட ரிசப்ஷன் வந்து உண்மையிலே ஒரே இதாகிடுச்சு.
Goose bumps.
ஆ goose bumps உண்மையிலே.
இப்போ கொஞ்ச நேரம் உங்களை பார்த்த வரைக்கும் அப்சர்வ் பண்ணல, you still very very energetic sir.
ம் ஓ ஓகே ஓகே.
இப்படி போறீங்க அப்படி வரீங்க, எப்படி சார்? அதுல என்ன சார் ரகசியம்?
இது ஒரு ரகசியம் இல்லை, ஒரு ரகசியம் இல்லை.
ஃபிட்னஸ் தான் மெயின்டைன் பண்றீங்களா? எப்படி சார்?
ஃபிட்னஸே கிடையாது.
ரைட்,
கொஞ்சம் வாக்கிங் உண்டு, பட்
ஓகே. இந்த vadakkupatti ramasamy க்கு முன்னாடி நீங்க டிக்லோனாலே ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க.
ம் ஆமாம்
கார்த்திக் யோகி, சந்தானம் இவங்க காம்பினேஷன் ஆல்ரெடி இருந்தது. ஸோ vadakkupatti ramasamy சொல்லும்போது சரி தெரியும், ஆல்ரெடி இவங்க தெரிஞ்சவங்க தான், நம்பி இறங்கலாம் அப்படின்னு ஒரு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
டிக்கிலோனாலே நீங்க வந்து பண்ண கேஜிஎஃப் வந்து லைட்டா ஸ்பூஃப் பண்ற மாதிரி ஒரு லைன் இருந்தது இல்லை சார்?
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி சார் நடந்தது? டிக்கிலோனா எப்படி நடந்தது?
ஆக்சுவலாக வந்து கார்த்திக் யோகி என்ன பண்ணிட்டாரு, இந்த கேஜிஎஃப் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபயர் மாதிரி எல்லா இடத்துக்கும் கேஜிஎஃப் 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 வாய்ஸ் பேசிட்டு போது இவர் அதை அழகாக கேப்சர் பண்ணி அந்த கேஜிஎஃப்ல வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற வாய்ஸ் ஓவர் அதில் இதில் வந்து இந்த கேரக்டரே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி பண்ணி ஒரு பியூட்டிஃபுல் அதுக்கு ஒரு எனக்கு என் கேரக்டருக்கு ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி பண்ணியிருந்தார்.
ம்
But of course work was only for one day. But அந்த ஒன் டேன்றதுனால நான் முதல்ல யோசித்தேன், தயங்கினேன், ஏன்னா ஒன் டேல நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒன் டே தான், எப்படி ஒன் டேல நம்ம வச்சு என்ன பண்ண போறாரு இவருன்னு.
ஒன் டே தான். ஓகே,
சரி பண்ணி தான் பார்ப்பேன், ஏன்னா மேட்ரு நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு நல்ல ஒரு காமெடியாக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
இன்ட்ரெஸ்டிங் இருக்கு.
சரி இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதனால தான் அவர் சொல்கிறாரு, எதுக்கு one day nothing wrong that let me do அப்படின்னு சொல்லிட்டு போய் போய் தைரியமாக பண்ணேன். பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அந்த யூனிட்டே பிடிச்சி போச்சு. அந்த கார்த்திக் யோகி அவங்க குரூப் அசோசியேட்ஸு, அப்புறம் சந்தான சார் ஏற்கனவே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அந்த யூனிட் ரொம்ப பிடிச்சி போச்சு. அஃப்கோர்ஸ் சந்தான சாரோட அந்த படத்தில் எனக்கு டைரக்ட் காம்பினேஷன் கிடையாது.
ஆமா.
பட் இருந்தாலும் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்து. இந்த ஒன் டேல ஒர்க் பண்ணதுக்கே நிறைய பேர் சார் டிக்கிலோனா டிக்கிலோனா பரவாயில்ல, நம்ம ஒரு டிசிஷன் எடுத்தோம், கரெக்டாக தான் எடுத்தோம் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தா ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா same director Karthik Yogi call me, இந்த மாதிரி திருப்பி அடுத்த ஒரு படம் சார், இந்த மாதிரி vadakkupatti ramasamy. அது நாங்கள் vadakkupatti ramasamy டிஃப்ரெண்டாக இருந்தது.
ம் படம் முடிச்சு உடனே கால் பண்ணிட்டாரு அவர். ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ்லேயே கால் பண்ணிட்டாரு.
படம் மூணு ஃபோர் ஃபோர் ஃபைவ் மந்த்ஸில் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிக்கிறேன் சார், நீங்கள் கேளுங்கன்னு சொல்லி வந்து வடக்குப்பட்டி சொன்னார்.
ஓகே,
அப்போ வடக்குப்பட்டின்னொடனே அது கவுண்டரோட, நம்ம கவுண்டர் சாரோட, கவுண்டமணி சாரோட இது, அது இந்த ஃபேமஸ் டைலாக் சார், அதுவே நல்லா இருக்கா, இது என்ன இங்கே பிடிச்சிங்கண்ணா, அதை பிடிச்ச சார் சொல்கிறேன்னு சொல்லி கதையை சொன்னார். கதையை சொன்னால் ஹிலேரியஸ் காமெடி அவுட்லைன் தான் சொன்னார், பயங்கர ஹிலேரியஸ். வந்து அதில் வந்து இந்த சாமி நம்பிக்கையை வந்து ஒரு மாதிரி இன்டைரக்டாக வச்சு ரொம்ப அருமையாக, அது ரொம்ப அருமையாக நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருந்தது. அப்புறம் என் கேரக்டர் சொன்னால் என் கேரக்டர் மிரண்டு போயிட்டேன் பார்த்து. ஒரு மேஜர் சந்திரகாந்த் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மிலிட்ரி ஆஃபீஸர். அப்படியே பார்த்தா கேரக்டர் பார்த்தா வேற மாதிரி ஒரு லூஸு, பயங்கர காமெடி, மென்டல், செம்ம இறங்கி செய்கிற மாதிரி ஒரு கேரக்டர். ஆஹா, இதை விடக்கூடாது, நம்ம பண்ணி ஆகணும், கண்டிப்பாக பண்ணணும், கண்டிப்பாக நான் பண்ணுறேன் sir, I will do it. என் மேலே நம்பிக்கை வச்சு, என்னோடய திறமையில நம்பிக்கை வச்சு என்னை கரெக்டாக கேஸ்ட் பண்ணார். அதுக்கு முதல்ல அவருக்கு thanks.
உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் சொல்றாங்க, ஒரு யங் டைரக்டர் வந்து சொல்லும்போது உங்களோட இனிஷியல் ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
ம் ம்
மேஜர் சந்திரகாந்த் பேரு இதெல்லாம் டெரரா இருக்கு, நான் கேரக்டர் பார்த்தோன்னா ஒரு மாதிரியான கேரக்டரா அப்படின்னு உங்க ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
இல்லை, அதாவது ரியாக்ஷன்னா சிரிப்பு வந்து
ஆ சொல்லும் போதே சிரிச்சிட்டீங்க.
சொல்லும்போதே சிரிப்பு வந்து. அவர் வந்து நடிச்செல்லாம் காட்டல, சும்மா பிளெயினாக சொன்னார். அந்த பிளெயினாக சொல்கிறதுலேயே இந்த பலூச்சிஸ்தான் பார்டரில் வந்தாங்க, வந்துக்கிட்டே இருந்தாங்க அவர் சாதாரணமாக சொன்னார்.
ம்
ஆனால் அந்த ஹியூமர் வந்து அது that was inside. அப்போயே I was confident, சரி இந்த கேரக்டர் பண்ணால் பெரிய பேர் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. அப்புறம் சார் இது ஒன்று ஒன்றே நான் கேட்டேன், சார் நம்ம வந்து காமெடி இந்த மாதிரி இவ்வளோ இறங்கி போய் ஒரு காமெடி அது வரைக்கும் பண்ணதில்லை, எந்த படத்துலையும் பண்ணதில்லை.
ஆமா,
nizhalgal raviனா ஒரு வேறு இமேஜ் இருந்துகிட்டே இருக்கு, சீரியஸு, டிக்னிஃபைடு, அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அந்த மாதிரி இருந்து சடனாக இப்படி பயங்கரமாக இருக்குது சார், என்னால் பண்ண முடியுமா?
சீரியஸான
நான் பண்ண முடியும், ஏன்னா நான் அது கரெக்டாக ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறேன். தைரியம் பண்ணுங்க சார், நாங்கள் இருக்கோம் கூட, நீங்கள் தைரியம் இறங்கி பண்ணுங்க, நாங்கள் இருக்கோம். அதே மாதிரி செட்டில் போனதுலேருந்து கம்ப்ளீட்டாக டேரக்டர் என்ன எதிர்பார்க்குறாரோ அது கரெக்டாக அது அப்படியே.
மேஜர் சந்திரகாந்த் இந்த கேரக்டருக்கான ப்ரிப்பரேஷன் என்னவா இருந்தது உங்களுக்கு? அவர்கிட்ட இருந்து இன்புட்ஸ் வந்தது?
ஆ அவ அதாவது ப்ரிப்பரேஷன் வந்து நான் இதுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண முடியாது. இந்த கேரக்டர் எப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது பார்க்குறது ரொம்ப டஃப் சீரியஸ் கேரக்டர், ஆனால் அவன் வந்து பண்ணுறதுலாம் ஒரு காமெடி ஒரு கொட்டுற மாதிரி. ஸோ இது கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டான கேரக்டர் ஃபார் மீ. மேபி மற்ற காமெடி ஆக்டர்ஸ்க்கு இது ஈஸியாக போயிடலாம். எனக்கு ஃபஸ்ட் டைம் இது பண்ணுறதுனால கொஞ்சம் நாளைக்கு ஷூட்டிங்னா இன்றைக்கி வரைக்கும் ஒரு டென்ஷன் இருந்தது, எப்படி பண்ண போகிறோமோ என்ன பண்ண போகிறோமோ. ஏன்னா படத்தில் சந்தான சார் ஹீரோ. ஸோ இது வந்து total out and out comedy packed film. So இதில் வந்து நம்ம வந்து என்ன எப்படி பண்ண போகிறோம்னு ஒரு பயம் இருந்தது. அது ஃபஸ்ட் டே போனோன்னா அது மேட் மீ கூல் அண்ட் அப்புறம் பிடிச்சிட்டேன் அந்த இது.
ஃபர்ஸ்ட் சீன் என்ன சார்? என்ன சீன் எடுத்தாங்க மேஜர் சந்திரகாந்த்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீன் வந்து மேஜர் சந்திரகாந்துக்கு அடுத்தது வந்து அந்த இந்த வில்லன் குரூப் வந்து என்னை கட்டி போட்டுருவாங்க. கட்டி போட்டு
ஆமா ஆமா, அந்த கட்டில் மேலையா? ஆ
கட்டில் மேலே கட்டி போட்டு in in eighteen eighty three the paint company Ravi Varma painting அப்படின்னு சொல்லி பேசிடு.
ஆ
அந்த சீன் தான் ஃபஸ்ட் எடுத்தது, அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் செகண்ட் டே வந்து அந்த சேஷு நானும் வந்து அந்த என்னோடய குவார்ட்டர்ஸ், மிலிட்ரி குவார்ட்டர்ஸ் இவங்க வந்து பெல் அடிக்கிறது, நான் ஒளிஞ்சு பார்க்குறது, அதெல்லாம் எடுத்தாங்க.
பெல் அடிக்கிறது. ஆ
அதெல்லாம் ஷூட்டிங்லேயே பயங்கர சிரிப்பு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு சார் சார் போதும் சார் போதும் sir, take sir take sir take sir அப்படின்னு சொல்லி டேரக்டர் சொல்லி அப்புறம் சீரியஸாக நடித்து திருப்பி சிரிப்பு. அந்த மாதிரி ஒரு
அதுதான் கேட்க வந்தேன், உங்களுக்கு இந்த படத்துல எந்த சீன் வந்து ரசிச்சு ரொம்ப சிரிச்சு சிரிச்சு நடிக்கவே முடியாம போய் அந்த மாதிரி?
அது போனது இந்த சேஷு இது ஒன்று.
சேசு தான். ஆ
அதுக்கப்புறம் நம்ம மொட்டை ராஜேந்திரன் சாரோட அந்த இது அது மூணு நாளாக இங்கே தான் நிற்கிறேன், no food, can you give me some biscuits அப்படின்னு சொல்லி, can you give me some biscuits அப்படின்னு சொல்லி வாய்ஸ் மாடுலேஷன் அது வந்து சிரிச்சு ரொம்ப பண்ணோம்.
அந்த இல்ல. கண்ணி வெடி வைக்கிறாரு.
அந்த சீக்வன்ஸ் ரொம்ப ரசிப்போம். அதே மாதிரி end due to some geographical mistakes நான் இங்கே லேண்ட் ஆகிட்டேன்.
ஆ.
அதெல்லாம் வந்து ரொம்ப, அதாவது அந்த வெயில் எடுத்தாங்க அந்த சீன். வெயில்னா பயங்கர வெயில் உடுமல்பேட்டையில் இந்த லாஸ்ட் மே ஜூன் மேல எடுத்தது.
ம்.
அது வந்து கம்ப்ளீட் பாறை, உட்காரத்துக்கே நிழலே கிடையாது. இந்த நிழல்கள் ரவிக்கு ஒரு நிழல் இல்லை.
நிழல். <laughs>
ஸோ ஒரு மொட்டை இடம் அது. அங்கே சேர் போட முடியாது, ஏன்னா கேமரா எப்படி வச்சாலும் மேலே ஹெலிகாப்டர் ஷாட் அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ அதனால் தரையில தான் உட்காரணும், நிற்கவும் முடியாது, உட்கார முடியாது, அந்த மாதிரி இடம். பட் எல்லாம் சந்தான சார்லாம் ஒன்றுமே கண்டுக்கல. அதான் நினச்சேன், ஒரு ஹீரோனா யூஸ்வலாக அதெல்லாம் எல்லாம் பண்ணுவாங்களே, இவர் எதுவுமே இவர் எதுவுமே கிடையாது.
கேரவன்
அவர் வந்து என்ன பண்ண இந்த படத்தில் வந்து வந்து சார் கலக்குறீங்க சார், ரவி சார் கலக்குறீங்க சார், நான் எதிரே பார்க்கல சார், சூப்பர் தான் அப்படின்னு சொல்லி அன்றைக்கே சொல்லிட்டார். ஷூட்லேயே ரஷ்யஸ்லாம் பார்ப்பார் அப்பப்போ பார்த்துட்டு வந்து ஜஸ்ட் மானிட்டரில் பார்த்து ரஷ்யை பார்த்து அவர் ஹீரோவில் he will see all the things.
ஆமா ஆமா. மானிட்டர்லயே பார்த்து சொல்லிட்டாரு. ம்.
ரொம்ப என்ஜாய் the movie.
சீரியஸான ரோல்ஸ்ல இருந்து இந்த காமெடி ரோல்ஸ் பண்றீங்களே, தமிழ் படம் டூ, டிக்கிலோனா, இப்போ இது.
ம் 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 ம்
ஸோ இந்த டிரான்சிஷன் எப்படி சார் இருக்கு? இது கொஞ்சம் உங்களுக்கு புதுசா இருக்கா? எப்படி அடாப்ட் பண்றீங்க இந்த இந்த டிரான்சிஷன் சார்?
இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ஆக்சுவலாக வந்து I basically humour lover. ரொம்ப இந்த காமெடி படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம்.
ரைட் ஃப்ரம் my இதில் சைல்ட்ஹுட்ல.
கெரியர்லயே அது அது கொஞ்சம் கம்மியா தான் இருந்திருக்குல்ல ஸ்டார்ட்.
ஆமாம் ஆமாம், கேரியரில் அது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது.
ஆ.
ஏன்னா எல்லாம் வந்து they give me ஒரு ஹீரோனோன்னு இந்த ஹீரோ பண்ண ஹீரோ அப்படின்றபோது அப்படியே ஹீரோவாக இருந்தது. அப்புறம் கேரக்டர் ரோல், அப்புறம் பார்த்தா வில்லன் அப்படின்ற போது ஒரு டேரக்டர்ஸ் வந்து எப்படி இந்த காமெடிக்கு அது அந்த இது இல்லை.
ம்.
பட் அஃப்கோர்ஸ் காமெடி பண்ணியிருக்கேன் அந்த இதில் my dear மார்த்தான்ல ஒரு வில்லன் காமெடியெல்லாம் இருக்குது. இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இப்படிலாம் பண்ணுறது அதெல்லாம்.
ம்.
அப்புறம் அந்த ரஜினி சார் படத்தில் அது சிரிப்பு, இந்த காமெடி டிஞ்ச் இருக்காங்க. இப்போ நான் பிடிச்ச மாப்பிள்ளையில் சின்ன சின்ன கே காமெடி வித் ஜனகராஜோட.
ம்.
Of course I travel, but அது வெளியில் இந்த படம் வந்து ரீச் பண்ணி இந்த படம் டிக்கிலோனும் சரி, இந்த ராம இந்த vadakkupatti ramasamy வந்து லிஃப்ட் பண்ண மாதிரி மற்ற படங்கள் லிஃப்ட் பண்ணல.
Right.
மற்ற கேரக்டர் அந்த ஒரு ஹீரோ ஒரு வில்லன் அப்படின்ற மாதிரி ஒரு சீரியஸாக போயிட்டு. இது வந்து நான் வந்து இமேஜினேஷனுக்கு அப்பால் நானே உட்காந்து யோசிச்சா கூட நான் இந்த மாதிரி பண்ணியிருக்க முடியுமான்னா எனக்கு ஆச்சரியம்.
ஆஃப்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ்ல நீங்க நீங்க உட்காந்து யோசிக்கிறீங்க நாற்பது வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒண்ணா
ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ் அண்ட் இல்லை ஒரு I should thank Karthik.
Karthik. You have metallic voice ஒன்று இருக்கு உங்களுக்கு.
ம் ம்
இந்த வாய்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி நீங்க டப்பிங்லேயே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு யார் அந்த வேலை புஷ் பண்ணி விட்டது உங்களை?
ம் இந்த வாய்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா தனஞ்சயன் ப்ரொடியூசர், ப்ரொடியூசர் தனஞ்சயன் அவர் தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து He was with H M V, His Master's Voice.
அப்படி சார் தனஞ்சய்.
ஒரு நாய்க்குடி இப்படி உட்காந்து கேட்கும், ஒரு கிராமஃபோன். நீங்கள் உங்களுக்கு தெரியுமா தெரில, ஒரு கிராமஃபோனு, அதில் ஒரு நாய் இப்படி கேட்கும் உட்காந்து.
ரைட்.
அவர் கம்பெனி ஹெச்எம்வின்னு பெரிய கம்பெனி, his masters voice பேரே வந்து his masters Voice.
Masters one.
அந்த கம்பெனியில் வந்து சுதபோதானந்தன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஃபிலாந்த்ரபிஸ்ட், அவர் வந்து ஆனந்த விகடனில் வந்து ரோட்ட ஒரு அறுபது எழுபது கதைகள் மாதிரி. லைஃப்பில் மனுஷனுக்கு ஃபேமிலினா என்ன, ஃபேமிலி திருக்குறள் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இது ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லாக கதையோட ஆ நல்ல பியூட்டிஃபுல்.
ஒரு பிலாசபிக்கல் கதை. ஆ
அது படித்தாலே நிறைய நம்மளுக்கு நம்ம குறையெல்லாம் திருத்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ்ன்னு பேர், மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ். அதை வந்து ஹெச்எம்பியில் they want to bring it.
ம்.
அதாவது எழுத்தாக இருக்கிறத அது ஒளி வடிவமாக ஆடியோ புக் மாதிரி.
ஒரு ஆடியோ புக் மாதிரி. ஆ இப்போ வருது இல்ல, ஸ்பாட்டிஃபைல எல்லாம் வருது.
இப்போ இப்போ குக்குவா இது குக்கு எஃப்எம் அந்த மாதிரி.
ஆ குக்கு எஃப்எம்.
அது அப்போவே நான் சொல்கிறது, நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் தான் he was boss that time. So அவர் வந்து என்னை கூப்பிட்டு நீங்கள் தான் அதை பேசணும் அப்படின்னு. அப்போ எனக்கு இந்த ஐடியாவே இல்லை. எனக்கு பேச நான் ஆக்டர் பேசிக்கலி, நான் ஆக்ட் பண்ணால் நான் என்னோட வாய்ஸ் கொடுப்பேன், என்னோட கேரக்டர் நான் வாய்ஸ் கொடுப்பேன், அவ்வளோதான் இருந்தது.
ம்
அதுதான் என்னோட that means. அப்போ வந்து எப்படி இந்த மக்கள் என் பக்கம் அந்த பீரியட். ஸோ நான் சொன்னேன், சார் நான் எப்படி சார் இது நல்லா இருக்கும் நான் பேசினேன். இல்லை சார் நீங்கள் பேசுங்க ரொம்ப நல்லா இருக்கும். அது அவர் வந்து எம்எல் நம்பி வச்சார்.
ம்
இப்போ எப்படி கார்த்திக் யோகி வந்து காமெடியில் இழுத்தாரோ அந்த மாதிரி. சரி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு போய் dubbing போனேன். dubbing போய் ஒரு சும்மா ஒரு ஒரு ஒன் பேஜ் படித்தேன். படித்தேன் அவங்க ஆஃபீஸில் போனோம்னு சொன்னேன். அவங்க அவங்க ஆஃபீஸ் அவங்க எம்டிலாம் கேட்டு, இல்லை சார் இப்படி இருக்குது வாய்ஸ் பிரமாதமாக இருக்குது சார், சார் இவர் வாய்ஸை வச்சு காயத்ரி மந்திரம் மிருத்துஞ்சய மந்திரத்தை ஒரு ஜஸ்ட் ஒரு டேப் போடுவோம் அப்படின்னு ஹெச்எம்பியில்.
ம்
அப்போ அடுத்த நாள் வந்து சார் இந்த காயத்ரி, இப்போ நான் இதெல்லாம் எனக்கு சொல்லப்பா, இந்த புதுசு புதுசாக காயத்ரி மந்திரம் நான் ஒழுங்காக சொல்லணுமே, தப்பாயிடுமே, ஏதாவது தப்பாக சொன்னேன். இல்லை சார் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு சாஸ்திரியை கூப்பிட்டு அவரை சொல்ல சொல்லி அவரை கேட்டு நான் வந்து அந்த காயத்ரி காயந்தம் திராயதே இது காயத்ரி அப்படின்னு சொல்லி அந்த இந்த வாய்ஸ் அப்படியே சொன்னோன்னே, ஏன் இது சொல்கிறோம் காயத்ரி மந்திரம் ஏன் பண்ணுறோம், மிருத்யுஞ்சயா மந்திரம் ஏன் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு சொல்லி அதை வந்து யூஎஸ்க்கு அனுப்பிச்சாங்க. அது யூஎஸ்ல பயங்கர சேல்ஸ். ஏன்னா அங்கே போன பசங்களுக்கெல்லாம் அந்த காயத்ரி மந்திரம் மிருத்யுஞ்சயம் பயங்கர சேலாகி அப்புறம் இது பேச சொல்கிறேன், இது நான் பேசிட்டேன்.
ஓகே. ஆ
இது பேசினா இது மொத்தம் ஆறு கேசட் கேசட் போ கேசட் போட்டு எல்லாம் ஃபோன் பண்ணி, சார் பிரமாதம் சார் பிரமாதம் சார், காரில் நான் இங்கேருந்து இதுக்கு போனேன் சார், சென்னையிலேருந்து சேலத்துக்கு போனேன் சார், இது உங்களுக்கு தான் போயிட்டு உங்கள் வாய்ஸ் தான் சார், உங்கள் வாய்ஸ் தான் கேட்டீங்கன்னா நம்ம வாய்ஸ் இவ்வளோ இதுவாக சொல்லி ஆடியன்ஸோட இது ப்ளே இது. அதுக்கப்புறம் இவருக்கு thank பண்ணிட்டு தனுஷ் சார் தான் இவர் பண்ணிட்டு தனஞ்சயன் சார் thank பண்ணிட்டு விட்டேன். அதை கேட்டு வந்து அமிதாப் பச்சனுக்கு இது வருது அடுத்தது.
ம்
அதுலேருந்து லயன் கிங்
பாலிவுட் ஹாலிவுட் எல்லாம் டச் பண்ணியாச்சு.
ஆமாம், வந்து அப்படியே வந்து கேஜிஎஃப் லேண்டாகி அப்படியே ட்ரைக் ஓவர் ஆகி இப்போ நிறைய ஒரு பக்கம் ஆக்டிங் பிஸியாக இருக்குது, ஒரு பக்கம் வாய்ஸ் ஓவர் பிஸியாக இருக்குது நிறையா.
கேஜிஎஃபா? ம். பிகிலோட ஜாக்கி ஷ்ராஃப் சார் வாய்ஸ்.
பிகில்ல ஜாக்கி ஷெராஃபு, அப்புறம் இவருக்கு பொம்மன் ஈரானி, சூர்யா ஃபிலிம்.
ஆமா. ம். சூர்யா. அது ஏன் மெயினா கேட்டோம் அப்படின்னா, ஏன்னா கேஜிஎஃப்னாலே யாஷ் தான் நிறைய பேர் ஞாபகம் வரும். அதுக்கு முன்னாடி ஞாபகத்துக்கு வர்றது சிங்கத்தோட மூச்சுக்காத்து, காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சுக்காத்து, அந்த டைலாக் தான் வந்து ஞாபகம் வருது.
ஆமாம் ஆமாம்
அந்த ரிசப்ஷன் எப்படி சார் எதிர்பார்த்தீங்க? ஏன்னா இது ஆன் ஸ்கிரீன்ல வந்து ரிசீவ் ஆகுறது வேற, வாய்ஸ்ல ரிசீவ் ஆகுறது வேற.
ஆமாம் ம் ஆமாம். இதுதான் எனக்கு வந்து அந்த படம் dubbing போது நான் வாஸ் இன் வைசாக், ஒரு தெலுங்கு படத்துக்காக ஷூட்டிங் பண்ணேன். அப்போ வந்து கூப்பிட்டாரு அசோக்னு சொல்லி. கூப்பிட்டு நான் முதல்ல இல்லை சார் டேட் இல்லை, ஷூட் ஷூட்டிங்கில் இருக்கேன். இல்லை இல்லை நீங்கள் ஒரு ஜஸ்ட் எப்போ வரீங்க? நான் நெக்ஸ்ட் வீக் வரேன் சார். வந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தேட்டருக்கு வரணும். போய் பார்த்தா ஸ்க்ரீனில் போடுறாங்க கேஜிஎஃப். பார்த்துட்டு அப்படியே மிரண்டு போயிட்டேன். ஷார்ட்ஸ் கீட்ஸு யாஷோட சீன்ஸ்லாம் பார்த்து என்னடா இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க, kannada படம் இந்த ரேஞ்சில் கலக்கியிருக்காங்க, அடே உங்கள் அப்பா என்ன அப்படியே ஒரு நிமிஷம் உட்காந்துட்டேன். அப்புறம் கேட்டு அந்த இவரை ரைட்டர் கூப்பிட்டு என்ன யாருக்கு நான் பேசணும்? ஒன்றும் இல்லை சார், உங்கள் வாய்ஸ் ஓவர் வரும் ரோட்டில், உங்கள் வாய்ஸ். நான் என் வாய்ஸ் ஓவர் இவ்வளோ ஒரு விமான படத்தில் என் வாய்ஸ் ஓவர் போட்டால் எப்படி, உங்கள் வாய்ஸ் தான் தூக்க போகுது வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அந்த கேர்டேக்கர் உண்மையில தூக்கிச்சு.
நிஜமா அப்படிதான் தூக்குச்சு.
அசோக் சார் கூப்பிட்டு அது மொத்தமே ஒன் டேல முடிச்சிட்டேன். மார்னிங் ஆரம்பிச்சேன், ஈவினிங் ஃபினிஷ்டு.
கேஜிஎஃப் டூ வரும்போது ஐயோ இவர் வாய்ஸ் நாங்க மிஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய மீம் நிறைய கேட்டாங்க.
ஆமாம், அது நிறைய, ஐயோ நிறைய, அது நிறைய இப்போ கேட்குறேன், ஏன் சார் நீங்கள் பேசுறப்பா? நான் இல்லைப்பா பிரகாஷ் ராஜ் நல்லா பேசுவார்ப்பா அப்படின்னு.
சார்
இல்லை சார், அந்த மைண்டில் அவனுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அது நிழல் பேசுன செட் ஆயிடுச்சு.
அது செட் ஆயிடுச்சு அந்த வாய்ஸ்.
ஆமாம், ஸோ அதை வச்சு இவர் ப்ளே பண்ணார் பாருங்க டிகிலோனால, அதான் ஹைலைட்டு.
ஆஹ் டக்குன்னு தூக்கிட்டாரு கிரியேட்டர்ஸ் மைண்ட்ல.
ஆ exactly exactly. But அது நம்மளை நம்பி இது மாதிரி ஒரு காமெடி இது கொடுத்து அது இன்னைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுதுன்னா உண்மையிலே thanks to Karthik Yogi அந்த சந்தானம்.
நிழல்கள் அந்த டைம்லலாம் ஸ்டார்டிங்ல லீட் லீட் ஆக்டர் தான் நடிச்சிட்டு இருந்தீங்க.
ம்
அந்த ஸ்லோவா ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர், வில்லன்ஸ்னு இவ்வளோ கேரக்டர்ஸ் வந்து நீங்க நடிக்கிறீங்க சார்.
ம் ம் ம்
இந்த ஜேர்னி, இந்த மாற்றம் மாறிக்கிட்டே இருக்கீங்களா காலத்துக்கு ஏற்ற மாதிரி, அது எப்படி சார் அது?
ம் ம் சஸ்டைனபிலிட்டி, சஸ்டைன் பண்ணணும். நம்ம வந்து ஹீரோ தான் பண்ணுவேன், இதை தான் நான் பண்ணுவேன் அப்படின்னா சரி, ஒன்று ஒரு பேக்கிங் இருக்கணும்.
ம்
ஒருத்தருக்கு ஒரு பேக்கிங் இருந்ததுன்னா தைரியமாக இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். பேக்கிங் இல்லைன்னா சைடில் பூந்து அடிக்கணும்.
ம் கிடைக்கிற கேப் பண்ணலாம் அப்படின்னு.
அதுதான் கிடைக்கிறத வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக நேரம் ரொம்ப தூக்கி விட்டுரும். அதுதான் this policy of mind.
Act with வெட்டரன்ஸ்ல like Bharathi Raja sir, Visu sir எல்லாரும் கூட நடிச்சிருக்கீங்க.
ம் ம் ம்
இப்போ யங் டைரக்டர்ஸ் இருக்காங்க, இவங்களோட மெத்தட் எப்படி சார் இருக்கு? அவங்க ஸ்கூல் ஆஃப் ஆக்டிங் ஒன்று இருக்கு, இவங்க ஸ்கூல் ஆஃப் ஆக்டிங் ஒன்று இருக்கு. இந்த டிஃபரன்ஸ் என்ன இருக்கு? இவங்க அப்ரோச் எப்படி இருக்கு?
அதாவது கே பாலச்சந்தர் சாரோட டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து I did one ரயில் ஸ்நேகம் ஒன்று பண்ணோம், ஒரு டிவி எபிசோட். அவரோட ஃபஸ்ட்டு என்ன பண்ணது கவிதாலய ப்ரொடக்ஷன் ரயில் ஸ்நேகம் சொல்லி மொத்தம் ஒன்பதே எபிசோடு தான்.
கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸ்.
அப்போ வால்பாறையில் ஷூட் பண்ணாங்க.
சினிமாவுக்கு என்ன அவருக்கு வந்து சினிமாவுக்கு என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட் இது போடுறாரோ அதே தான் டிவி சீரியல்.
ம். காம்ப்ரமைஸே கிடையாது.
நோ காம்ப்ரமைஸ் ஒர்க்கில்.
ஆ.
அப்படியே ஒவ்வொரு சீனையும் ரசித்து ரசித்து எடுத்தார். அந்த ரயில் சிநேகம் வந்து எனக்கு இந்த பெரிய பேர் வாங்கி கொடுத்துருச்சு அந்த பீரியடில். ரயில் சிநேகம் ரயில் சிநேகம் இப்பவும் அந்த நேம் வந்து நிறைய பேர் அந்த இப்போ அந்த பீரியட் பீப்புள் இன்னும் மைண்டில் ரயில் சிநேகம். ஸோ அவரோட இதில் டேரக்ஷன் அனுப்பி பார்த்தா எப்படின்னா, நீங்கள் ஷூட்டிங் போனீங்கன்னா சாயங்காலம் வரும்போது ரொம்ப டயர்டாகி தான் வருவீங்க, சக்கையாக புரிஞ்சிடுவார். அது பெரிய ஆக்டிங் இதெல்லாம் கிடையாது.
ஆ.
மைண்டில் வந்து உங்களை வந்து ஏதாவது எல்லாம் வந்து யூஸ்வலாக டைலாக் பேசிட்டு நிற்பாங்க, போவாங்க வருவாங்க ஃப்ரேமில். இவர் எப்படின்னா அதை எடுக்கணும், டைலாக் பேசிட்டு இந்த சட்டையை எடுத்து இந்த மடித்து அந்த சட்டையை மடித்து இதில் வச்சு சட்டையை போட்டு டையை கட்டிட்டு அப்படியே டைலாக் பேசிக்கிட்டே, அதெல்லாம் வந்து ரொம்ப டஃப்.
ஆ.
ஆக்ஷனையும் டைலாகையும் கம்பைன் பண்ணி ஒரு ஷாட், ஒவ்வொரு ஷாட் அப்படி தான் இருக்கும். அவர் முடிச்சு ஷூட்டிங் முடிச்சு போனால் நானே சொல்கிறேன், சார் டயர்டாயிடுச்சு சார், எங்கே போனால் அப்படியே ஃப்ளாட் தூக்கிடுவாங்க அப்படியே அவங்க சிரிச்சார். அதே பாரதி ராஜா சார் டைரக்ஷன்னாக்க சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வச்சு பியூட்டிஃபுல்லாக அப்படியே வச்சு அவர் ஒரு கற்பனையை வச்சு பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு அப்படி ஷார்ட் ரொம்ப அழகாக வச்சு எடுத்து ரொம்ப அருமையாக இது பண்ணுவார். அவரது மேக்ஸிமம் பாரதி ராஜா சார் எல்லாமே க்ளோஸ், டைட் க்ளோஸ் கண்ணுமா.
ரைட்.
அதனால தான் நிழல்கள் படம்லாம் வரும்போது அந்த படத்தில் ஃப்ரேமில் வந்தோடனே ஆடியன்ஸ் மைண்டில் போய் நின்றுச்சு. அப்போ வந்து தேட்டர் தானே, இப்போ அப்போ வந்து டிவிலாம் கிடையாது.
இப்பதான் டிவி அது இது இருக்கு.
ஆமாம். ஸோ தேட்டர் வந்து படம் பார்த்து தேர்ட்டி ஃபைவ் எம்எம் பூரா அவங்க முகத்தையும் காதையும் கண்ணையும் காட்டினா ஜனங்கள் மைண்டில் ஏறுறது. அது மாதிரி ஒரு இது. பாலுமகேந்திரா வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்டைலிஷ் ஒரு வே ஆஃப் திங்கிங். ஆனால் இப்போ இருக்கிற டேரக்டர்ஸ் வந்து அதெல்லாம் வேற மாதிரி திங்க் பண்ணுறாங்க, வேற மாதிரி ஸ்க்ரீன் பிளே எதிரே பார்க்க முடியல. வர யங்ஸ்டர்ஸ் நடிப்பாக பயங்கரமாக பின் அடிச்சு கலப்புறாங்க பயங்கரம். அதாவது நாங்கள் வந்து ஒரு இருபது படம் பதினஞ்சு படம் முப்பது படம் நடிச்சதுக்கப்புறம் கற்றுக்கிறத வரும்போதே ரெடியாக வராங்க.
ம்.
ஆனால் என்னன்னா அந்த பீரியடில் உள்ளே நுழையிறது ரொம்ப கஷ்டம். சினிமா ஃபீல்டில் உள்ளே நுழைஞ்சிட்டா நின்றுடலாம், கொஞ்சம் அப்படி இப்படி ஆக்ட் பண்ணால் நின்றுடலாம். ஆனால் இப்போ நுழையிறது ஈஸி, ஆனால் நிற்கிறது ரொம்ப கஷ்டம்.
நுழையிறது நிக்கிறது கஷ்டம். ரைட்.
That's அதான் நான் பார்த்தேன். ஆனால் வர எல்லாருமே டேலண்டடு, நல்லா படித்து நல்ல இன்ஜினியரிங் டாக்டர்லாம் படிச்சுட்டு எல்லாம் இதுக்கு வராங்க. See such a wonderful field. ஆனால் இந்த ஃபீல்டை நம்பி வந்தால் சத்தியம் தோக்கவே மாட்டோம், ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது. ஆனால் வர வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கணும். என்ன வாய்ப்பு இருந்தாலும் யூஸ் பண்ணி அதிலே மேலே வரும்.
ம்.
நம்ம போய் உட்காந்து நம்ம இமேஜ் நான் வந்து அது பண்ணேன் நான் இது பண்ண மாட்டேன்னு யோசிச்சேன்னா அப்படியே தள்ளி நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு போயிட்டு இருக்கு.
அது யாருக்கும் நிக்காதுல்ல.
எனக்கு அது
சார் நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, முன்னாடிலாம் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்க்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கும், ஒரு ஒருத்தருமே ரெஜிஸ்டர் ஆவாங்க.
ம் ம் ம்
பட் இப்போ கொஞ்சம் அந்த ஹீரோ சென்ட்ரிக்கா ஆகுது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ம் இல்லை, அது என்னன்னா அப்போ வந்து ஒரு படம் எடுத்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் படம் பார்ப்பாங்க, உடனே ஃபஸ்ட் ஷெடியூலுக்கு ஒரு பேமெண்ட்டை கொடுப்பாங்க, அந்த பேமெண்ட்டை வாங்கி ஷூட்டிங் நடக்கும்.
அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்?
செகண்ட் ஷெடியூல் பேமெண்ட் போக முடியும். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர் பேமெண்ட் வரும், ப்ரொடியூசர் will be safe, படம் விற்று போயிடும், தேட்டரில் எல்லாம் ரிலீஸ் ஆகும்.
ம்.
ஒரு நூற்றம்பது தேட்டர் நூறு தேட்டர் ரிலீஸ் ஆகும். எல்லாம் வந்து fifty days hundred days seventy fifth day ஆ ஹண்ட்ரட் த்ரீன்னு சொல்லி தினத்தந்தி பேப்பரை தந்தீங்கன்னா எல்லாம் ஹிந்து எல்லாத்துலேயும்
டூ ஹண்ட்ரட் அப்போ அப்ப அவ்வளோ கூட போகும்ல அப்போல்லாம் சில்வர் ஜூப்ளி அது ah.
hundred days hundred and fifty days. நான் நடித்த படம்லாம் போயிருக்கு. My dear Lisa, நான் பிடிச்ச மாப்பிள்ளை எல்லாம் ஹீரோ நடித்த படம்லாம் ஹண்ட்ரட் டேஸ் பிச்சுட்டு போயிருக்கு.
ஆ.
எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், ஐயோ செவன்டி ஃபிஃப்த் டே அது. இப்போ செகண்ட் டே தேர்ட் டே அப்படின்னா ஏன் இதுக்கெல்லாம் அப்படின்னா இல்லை, அந்த காம்படிஷன் அந்த மாதிரி இருக்கு. எல்லாரும் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் வந்து பயங்கர காம்படிஷன் ரேஸ். இப்போது ஒரு ஹீரோ வச்சு தான் இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ்.
ம்.
முன்ன ஒரு டேரக்டர் வந்தால் டேரக்டர் படம் வாங்கிடுவாங்க, ஒரு சில்க் ஸ்மிதா தான் சில்க் படம் வாங்கிடுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது.
ஆ.
யார் ஹீரோ, யார் டேரக்டர். அப்போ ஹீரோ வச்சு தான் உங்களுக்கு கம்ப்ளீட் கதை பண்ணும். அப்போ ஹீரோ வச்சு கதை பண்ணும்போது உங்களுக்கு அந்த கேரக்டர் அடிப்படை மெயின் அதில் போ ஃபோக்கஸ் ஆகும். அந்த கேரக்டர் நுழைஞ்சு போயிடுவாங்க தான் கேரக்டர் ஆர்டிஸ்ட் ரொம்ப கஷ்டம்.
இப்போ இன்னும் டஃபா இருக்குல்ல அந்த ஆர்டிஸ்ட்க்கு?
இப்போ ரொம்ப டஃப், இப்போ ரொம்ப டஃப். முன்ன வந்து கேரக்டர் சார், முன்ன வந்து ஃபேமிலி கதை நிறையா எடுப்பாங்க. அண்ணன், அப்பா, சித்தி, சித்தப்பா அப்படின்னா. ஸோ அதில் ஒரு சித்தப்பா கேரக்டர், ஒரு மாமா கேரக்டர், ஒரு அங்கிள், எல்லாம் எல்லாமே எல்லா கேரக்டர் ரெஜிஸ்டர் ஆகும்.
ம். எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகும்.
அப்படி இருந்தது. இப்போ வந்து இதான், இப்போ வந்து அந்த ஃபேமிலி இதெல்லாம் கிடையாது. இப்போ சப்ஜெக்ட் பூரா வந்து அடித்தடி வயலன்ஸ், அது இது கேஜிஎஃப் ஸ்டைலில் போகுது.
கேஜிஎஃப் ஸ்டைலில் போகுது.
ஸோ அதனால் பட் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளை மாற்றி நம்ம நடிச்சுட்டு போகிறது தான் நம்ம.
கலர் ஃபிலிம்ல நடிச்சிட்டீங்க, அந்த then சின்ன திரையிலேயே வந்துட்டீங்க, அண்ட் you வெப் சீரிஸ்லாம் பண்ணிருக்கீங்க.
அதுக்கப்புறம் வெப் சீரிஸ் இப்போ இப்போ வந்து பிரீத் அண்ட் ஷேடோஸ்னு ஒன்று அபிஷேக் பச்சனோட.
பிரீத் பிரீத்னு ஒரு வெப் சீரிஸ்.
அதுக்கப்புறம் ஃபர்காட்டன் ஆர்மின்னு சொல்லி நானும் அமலாவும் நடித்தோம்.
ம்.
சுபாஷ் சந்திரபோஸ் கதை, அது Hindi.
Right right.
இப்போ வந்து சாம்பார் சட்னி, சட்னி சாம்பார் யோகி பாபு, அது ட்ரமண்டஸ் வந்து Soundarya madam, Rajini sir daughter Soundarya madam, அவங்க ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறாங்க.
Yogi Babu. Right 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 right. ஆமா. ஓகே ஓகே ஓகே.
அதில் நான், சத்யராஜ், நாசர். அது வந்து ஒரு நல்ல பியூட்டிஃபுல் சப்ஜெக்ட்.
எப்படி சார் அந்த மோட்டிவேஷன் எப்படி சார் இருக்கு? எல்லாத்தையுமே பண்றீங்க, இன்னும் கூட அந்த மோட்டிவேஷன் இருக்குல்ல, அதுதான் கேட்கறேன், எப்படி அது மோட்டிவேஷன்?
இல்லை, because C love acting, அந்த பேஷன் எனக்கு எனக்கு டயர்ட் ஆகாது. ஏன்னா முன்ன நீங்கள் ரொம்ப லைக் பண்ணி விரும்பி பண்ணும்போது என்ன அது கடும் வெயிலில், கோடை வெயிலில் வந்து பாறை உடணும், உடனே பாறை உடைக்கணும்னு ஆசையாக இருந்தால் பாறை உடச்சிட்டே இருப்பான். அவனுக்கு அது போய் வெயில் ஸ்வெட் ஆகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மூச்சு வாங்க சொன்னாங்க. அந்த மாதிரி இது வந்து ஒரு பேஷன். சின்ன வயசுலேருந்து டு பிகம் அன் ஆக்டர், அதே மைண்ட், ஒரே மைண்டு. வீட்டில் எங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னதுக்காக எங்கள் அப்பாக்காக ஒரு டிகிரி, அது வந்து ஈஸியான சப்ஜெக்ட் எல்லாம் இது படிக்க சொன்னாங்க, இன்ஜினியரிங் படிங்க, டாக்டர் படிங்க, அதெல்லாம் அப்போ.
ம்.
ஏன்னா I did maths, physics, chemistry. So நான் வந்து எது சுலபமாக ஒரு டிகிரி வாங்குறது என்னன்னு யோசிச்சு ஃப்ரெண்ட்ஸோட பேசி எக்கனாமிக்ஸ் எடுத்தா நல்ல பிஏ எக்கனாமிக்ஸு.
பிஏ எக்கனாமிக்ஸ்.
அப்போ வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் வேல்யூ இல்லை, இப்போ வந்துருச்சு வேல்யூ திரும்ப.
இப்போ அது
அப்போ வந்து பிஏ பிஏ எக்கனாமிக்ஸா இது உருப்படாதுன்ற மாதிரியே லுக் கொடுப்பாங்க, எக்ஸ்பிரஷனே கொண்டு வாங்க. பிஎஸ்சியா அப்படின்னா பிஏவா இது எங்கே ஒரு தேர போகுதுன்ற மாதிரியே என் அப்பா சொன்னேன், ஏன்டா இது இல்லைப்பா, எனக்கு I want economist அப்படின்லாம் போய் சொல்லி அது உட்காந்து பிஏ படித்தேன். ஆனால் பிஏ படித்தோன்னு பேர் கிளாஸ்க்கே போகிறதில்ல. எப்போ பார்த்தாலும் தேட்டரில் உட்காந்து படம், கமல் படம், ரஜினி படம், சிவாஜி சார் படம், எந்த உடலை எதுவும் கோயம்புத்தூரில் தான் படித்தேன். ஸோ அந்த ஒரு ஒரு பேஷனு, ஒரு ஆக்டர் ஆகணும் அந்த வெறி இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்துட்டோம் அந்த ஃபீல்டுக்கு. ஸோ நல்ல கேரக்டர்ஸ் வரும்போது அதை யூட்டிலைஸ் பண்ண விட்டா நமக்கு
இப்போ நிழல்கள் டைம்ல இருந்த ரவி சார் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஃபியூச்சர்ல வந்து நீங்க வந்து மேஜர் சந்திரகாந்த் மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த ரவி சார் என்ன சொல்லியிருப்பார்?
ம்
நம்பியிருப்பாரா? First of all
சத்தியமாக நம்பிருக்க மாட்டேன். அதுவும் அந்த பீரியட் சொல்லியிருந்தா இன்னும் பயந்து ஓடி போயிருப்பேன், இண்டஸ்ட்ரியே வேணாம்ப்பா, என்னால் பண்ண முடியாதுன்னு சொல்லி. மேஜர் சந்திரகாந்த் உண்மையிலே ஏன்னா தேட்டரில் படம் பார்க்கும்போது எனக்கு என்னடா இது, எப்படிடா நானும் அது இப்படி பண்ணியிருக்கேன். ஏன்னா கேரக்டர்ஸ் பண்ணலாம், இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
இறங்கி அடி
சத்தியமாக அது எனக்கு எப்படி ஒரு கேஜிஎஃப்ல ஒரு பேர் இருந்தது, கேஜிஎஃப் அப்படின்னு ஒரு பேர். அந்த பேர் வந்து இதில் இப்போ அந்த two two thousand kids, two K kids, two K kids பூரா எத்தனை எங்கே போனால்.
கிடைச்சு two K kids.
நேற்று வந்து அந்த ஊட்டியில் ஷூட்டிங், வேல்ஸ் அவங்களோட சட்னி சாம்பார், அது பூரா ஏர்போர்ட்டில் வளைஞ்சி வளைஞ்சி நானும் எத்தனை ஏர்போர்ட், இதே ஏர்போர்ட் தான் எத்தனை போயிருக்கேன்.
ம்
புதுசாக பார்க்குற மாதிரி sir sir photo sir selfie, என்னடா இது sir super sir sir super sir Vadakkupatti super Vadakkupatti super. So ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நம்ம நம்ம கஷ்டப்பட்டு ஒரு நைட் நைட் அண்ட் டே shooting அது. மொத்தமே சிக்ஸ்டி ஃபோர் டேஸில் எடுத்தாங்க படத்தை, கண்டினியூஸ்.
ம்
அதாவது நான் வந்து கார்த்திக் யோகி தூங்கியே நான் பார்க்கல டேரக்டர். அதே மாதிரி நம்ம ஹீரோ சந்தானம் சார் ஷூட்டிங் அவருக்கு முடிச்சிட்டா கூடயும் அவர் போகிறதில்ல, உட்காந்துருப்பார். அப்புறம் டேரக்டர் வந்து சார் நீங்கள் போங்க சார், போய் படுத்துக்கோங்க, காலையில் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அப்புறம் தான் கிளம்பி போகிறார். அவர் அவரும் கூடியிருப்பார், கேரவன்லேயே இருக்க மாட்டார், வந்துடுவார் ஷார்ட்டுக்கு ஷார்ட்டுக்கு வந்து உட்காந்து பார்த்துட்டு இருப்பார். மற்றவங்க என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு இருப்பார். சூப்பர் தலைவா சூப்பர் பிரமாதம் பண்ணுறீங்க அப்படின்னு அல்டிமேட்னு. அதெல்லாம் ஒரு ஒரு ஹீரோ வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லையா. ஸோ ஒரு டோட்டல் ஒரு டீம் ஒர்க்காக, அதாவது சிக்ஸ்டி ஃபோர் டேஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு செட்டு போட்டோம், அந்த கோவில் செட்டு. கோவில் செட்டு அந்த ரிவர் சைடில் போட்டோம், அந்த ரிவர் சைடில் உடுமல்பேட்டையில்.
ஆமா,
அது வந்து ஹெவி ஃப்ளட்ஸ் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு, செட்டே போயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் டைம்.
ஸோ எங்கள் டேட்ஸ், எங்கள் வாங்கின டேட்ஸ் எல்லாம் பத்து நாள் பதினஞ்சு நாள் வாங்கினாங்க, அப்படியே கேன்சல், சும்மா தான் இருந்தோம்.
ம்
அதுக்கப்புறம் திருப்பி செட்டை ரீ எரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பி ஷூட் பண்ணி இவ்வளோ இன்னல்கள்லாம் வந்து நடுவில் பயங்கர டஃப்பாக இருந்தது. அந்த இன்னல்கள்லாம் தாண்டி இது
சூப்பர் சார், சூப்பர்.
success.
ரொம்ப thanks.
Thank you, thank you, thank you very much, thank you, thank you, thank you, thank you so much.
Congrats for Vadakkupatti Ramasamy. இதே மாதிரி நிறைய மேஜர் சந்திரகாந்துகளை பண்ணுங்க, entertain பண்ணுங்க. Thank you so much sir. Pleasure sir.
Love you, love you all.
Love you sir. Love you too.
Thank you.